நானும் மிகச் சுருக்கமாக முடிக்க ட்ரை பண்ணுறேன். கவிஞர்கள் வந்து கவிதை குறித்து பேசும்போது ரொம்ப வினோதமாக இருக்குது. மறுபடியும் கவிதை வேறு மாதிரி புரியுது. கவிஞர்கள் இன்னும் எவ்வளவு மோசமான ஒரு வாழ்க்கை முறையை கொண்டிருக்காங்க அப்படிங்கிறது புரிஞ்சிக்க முடியுது. அதுவும் வந்து நான் இன்னும் ஆக்சுவலாக முத்துராசா குமார் பற்றி பேசுகிறதுக்கு நிறைய யோசிச்சுட்டு வந்தேன். பட் அவ்வளோ டைம் இல்லை, கம்மியாக தான் பேச போகிறேன். முதல்ல வீட்டிலேருந்து கிளம்பும்போது நேற்று நைட் என்ன ஃபீல் ஆகும்னா, நிறைய பேசணுமே, என்னென்ன பாயிண்ட்ஸ் இருக்குன்னு எடுத்து படிச்சுட்டு இருப்போம். இங்கே வந்ததுக்கப்புறம் நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கே, எவ்வளோ சுருக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருப்போம். இதே கதை தான் போயிட்டுருக்கு. பட் இவர் அதீதன் வந்து அதிரூபன் வந்து அவருடைய வாக்குமூலங்களை கொடுத்துட்டு இருக்கும்போது ஒரு இடம் மட்டும் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, என்ன பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு. என்னென்னா ஒரு இடம் சொல்கிறாரு, இந்த மாதிரி ஒரு இரவு முழுக்க வேலை பார்க்குறாரு ஒரு மெஷினுக்குள்ளே, அயராது வேலை பார்த்துட்டு இருக்கிற ஒரு மனிதன், இதுக்கிடையில் நான் கவிதை எழுதினேன் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப பொலிட்டிக்கலாக யோசிச்சுட்டு இருந்தேன். ஒரு கலைங்கிறது மனிதனுக்கு எவ்வளோ வெளியில் இருக்குது, எவ்வளோ சிக்கலான ஒரு இடத்துல இருந்து கலையை ஒரு மனிதன் செஞ்சிட்டு இருக்கான் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கேன். அடுத்த நிமிஷம் சொன்னார், அப்படியேப்பட்ட பிரம்ம முகூர்த்த நேரங்களில் நான் நிறைய கவிதை எழுதியிருக்கேன் அப்படின்னாரு. அப்படிப்பட்ட பிரம்ம முகூர்த்த நிலையா அப்படின்னு நேரமா அப்படின்னு எவ்வளோ கான்ட்ரடிக்ஷனாக அந்த இடம் இருக்குங்கிறதுக்குள்ள பயங்கர பெயினுக்குள்ளேருந்து ஒருத்தன் பிரம்ம முகூர்த்தத்தை எப்படி கண்டடைகிறான் எனக்கு தெரியல. அந்த அந்த முரண் வந்து எனக்கு பயங்கரமாக டிஸ்டர்ப் பண்ணிடுச்சு. ஓகே, இப்போ முத்துராசா குமாருக்கு வருவோம். முத்துராசா குமார் வந்து எனக்கு ரொம்ப மனதுக்கு நெருக்கமான ஒரு கவிஞர், தம்பி. அடிப்படையில் நான் வந்து எந்த ரூட்டில் அல்லது எந்த காரணத்துக்காக நான் கவிதை எழுத வந்தனோ எழுதுனேனோ அதே பாதையில் அவர் வந்தவர். அவர் நான் ஒரு முறை அவருக்கு மெசேஜ் போட்டேன். நான் என்ன முத்து பயங்கரமாக எழுதுறீங்க, பேட்டைக்கார மாதிரி என்னை களத்திலிருந்து வெளியேற்றுறதுக்கான வேலையை பார்க்குறீங்களா அப்படிலாம் மெசேஜ் போட்டேன் ஒரு முறை. அப்படி சில உக்கிரமான நல்ல கவிதைகளை அவர் எழுதியிருக்கிறாரு. அந்த ரூட்டில் வரக்கூடியவர் நான் நினைக்கிறேன். குறிப்பாக நிலம் சார்ந்த, நில இழப்பு சார்ந்த, நிலச்சிதைவு சார்ந்த, நிலத்திலிருந்து வெளியேற்றப்பட்டு பெயர்கிற வலி சார்ந்த, அதனுடைய அரசியலை, அதில் அந்த நில இழப்பில் உருவாகக்கூடிய மனிதனுக்குள் உருவாகக்கூடிய உக்கிரமான வலி மிகுந்த நிறைய உணர்ச்சிகள் இருக்குது. அதையெல்லாம் வந்து ஆர்ட்டாக மாற்றுற ஒருத்தராக நான் அவரை பார்க்குறேன். அந்த பாதை ரொம்ப முக்கியமான பாதை நினைக்கிறேன். அதில் ரொம்ப ரேராக தான் சில பேர் வராங்கன்னு நினைக்கிறேன். எல்லாரும் அந்த பாதையில் வரல. அண்ட் அதை எல் அழு எழுதுகிற அளவுக்கு எல்லாருக்கும் அந்த வாழ்க்கை இருக்கா அப்படிங்கிறதும் தெரியல. அண்டு ஒரு ஒரு விஷயத்தை எழுதுறதுக்கு அந்த வாழ்க்கை இருக்கணுமா அப்படின்னு கேட்டால் அப்படியும் ஒன்றும் மஸ்ட் இல்லை. ஆனால் ரெண்டுக்கும் சமயத்தில் வித்தியாசம் நல்லாவே தெரிஞ்சிடும். அது ஒரு சிக்கல் இருக்குது. அந்த வகையில் கவிதை கவிதை எழுதுறதுக்கு பொட்டன்ஷியலான ஒரு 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 லாங்குவேஜ் அல்லது வந்து ஒரு மனம் வாய்க்கப்பெறது ஒரு பெரிய ஒரு கொடுப்பினைன்னு நினைக்கிறேன். கொடுப்பினைங்கிறத ஒரு நாட்டார் வழக்காட்சியல் சொல் மாதிரியே நான் பயன்படுத்துகிறேன், வைதிக சொல்லாக அல்லாமல். ஏன்னா இந்த பிரம்ம முகூர்த்தத்துலேருந்து கொஞ்சம் விழிப்போட நம்ம இருக்க வேண்டியதாக இருக்குது.
அந்த வகையில் அவருடைய முத்துராசாவுடைய முதல் கவிதை தொகுப்பு பிடிமண். அந்த பிடிமண் அப்படிங்கிற சொல்லுக்கு வந்து ரெண்டு விதமான பொருள் உண்டு. ஒன்று வந்து ஒரு கைப்பிடி அளவு மண், பிடிமண் அப்படிங்கிற ஒரு இவ்வளவுதான் மண் இருக்குது, ஒரு கைப்பிடி அளவான மீன் ஒரு அளவை குறிக்கக்கூடிய ஒரு சொல் இருக்குது. அப்புறம் பிடிமண் அப்படின்னு ஒரு பண்பாடு இருக்குது நம்ம தமிழில், நாட்டார் தெய்வ வழிபாடுகளில். அதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு கடவுளை அல்லது தெய்வத்தை வந்து நாம் கோயில் கட்டணும் அப்படின்னா அது ஒரு குறிப்பிட்ட ஒரு தெய்வம். ஒரு உதாரணத்துக்கு சுடலை மாடன்னு ஒரு தெய்வம் இருக்குது அப்படின்னா அந்த தெ அந்த தெய்வம் வந்து ஒரு குறிப்பிட்ட சாதியினருக்கு சொந்தமானதாக இருக்கலாம். இப்போ அதே தெய்வத்தை தன்னுடைய ஊரில் ஒருவர் நிறுவ ஆசைப்படுறாரு, அந்த தெய்வத்தை நம்ம ஊருக்கு காவலுக்கு குடியேற்ற விரும்புகிறார் அப்படின்னா அந்த தெய்வ பீடம் அமைந்திருக்கிற அங்கிருந்து ஒரு ஒரு பிடி மண் எடுத்துகிட்டு வந்து நாம் ஒரு இடத்துல கொட்டி அந்த இடத்துல அந்த தெய்வத்தை நம்ம கட்டி எழுப்பலாம், அந்த தெய்வம் அங்கே வந்துவிடும் என்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அப்படி பல தெய்வங்கள் வந்ததாக நம்பப்படுகிறது, வந்திருக்கிறதுன்னு நான் நம்புகிறேன். அந்த பிடிமண் ஒரு சொல் இருக்குது. ஆக பிடிமண் என்கிற நில இழப்பு சார்ந்த அரசியலையும் அதே சொல்லில் ஒரு நாட்டார் பண்பாட்டியல் வழிபாட்டு மரபையும் ஒரே சொல்லாக ஒரு பிடிக்குள் அந்த ரெண்டு சொல்லையும் பிடித்து கவிதையாக, கவிதை தலைப்பாக வச்சு தான் ஒரு கவிதைக்குள்ளே வந்தார். இந்த கவிதை தொகுப்புக்கு நான் வந்து ஒரு பின்னட்டை குறிப்பு எழுதினேன். அப்போ அந்த மொத்த கவிதைகளையும் வாசிச்சு வாசிச்சுட்டு இருக்கிறப்ப எனக்கு தோணுது, முத்துராசா குமார் வந்து ஏன் தனித்துவமானவர், ஏன் வந்து அவர் கொண்டாடப்பட வேண்டியவர் அப்படின்னு எனக்கு தோணுச்சு அப்படின்னா, கவிதைகள் பெரும்பாலும் கற்பனைகள்லேருந்து வேறு ஒரு படைப்பிலிருந்து உருவாக்கப்பட்டுகிற ஒரு காலத்தில் செழிக்க செழிக்க வந்து வாழ்க்கையை வந்து நினைவுகளாகவும் ஒரு கொந்தளிப்பான உணர்ச்சிகளாகவும் கொண்டு கவிதை கருவுக்கு எங்கேயும் போய் தேட வேண்டாத ஒரு செழுமையான கருப்பொருள் கொண்ட வாழ்க்கை அனுபவம் கொண்ட ஒரு மனதோட்டம் இருக்குது. அதிலிருந்து கவிதை வருதுங்கிறது எனக்கு ரொம்ப முக்கியமாக பட்டுச்சு. அப்புறம் சில கவிதைகள் வந்து ரொம்ப செய்நேர்த்தியோடு இருக்கும். நான் இப்போ சமீபமாக முத்துராசா குமாரோட அல்லது அதிரூபனோட அனாமிகாவோட எழுதுகிற ஒரு புதிய தலைமுறை இருக்குது, ராம் சந்தோஷ், விஷ்ணுகுமார், துரை, இப்படி ஒரு பெரிய டீம் இருக்காங்க. இவர்களில் சில பேர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நுட்பமான கைநேர்த்தியான கவிதைகள் வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு பிசுறு கூட அதில் இருக்காது, அப்படிப்பட்ட கவிதைகள் இருக்குது. அந்த கவிதைகள் எப்போதுமே எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி நிற்கக்கூடிய கவிதைகள், சந்தேகத்துக்குரிய கவிதைகள், அல்லது அந்த கவிதையினுடைய நேர்த்தியே என்னை வந்து ஏதோ ஒரு இவ்வளவு நேர்த்தியாக ஒரு கவிதை இருக்கணுமா அப்படிங்கிற ஒரு பிரச்சனையும் உண்டு. கொஞ்சம் பிசுறான கவிதைகள், பலவீனமான கவிதைகள், கொஞ்சம் அறியாமையில் நிகழக்கூடிய கவிதைகள், கொஞ்சம் ஏமாந்து போகிற கவிதைகள், இப்படிப்பட்ட கவிதைகளை வந்து எழுதுறதுல ஒரு முக்கியமான பிரச்சனை என்னென்னா, அந்த கவிதைகள் ரொம்ப அசலாக உருவாகும் போது அதில் பாவனைகள் நீக்கப்படுது, அது ரொம்ப முக்கியமான பகுதின்னு நினைக்கிறேன். இப்போ இதில் முத்துராசாவுடைய கவிதையில் இருக்கக்கூடிய நிறைய கவிதைகளில் ஒரு எளிய அறியாமை, ஒரு எளிய வெகுளித்தனம் அனுமதிக்கப்படுது. அது அவருடைய அறியாமை நான் சொல்லலை, அந்த கவிதைக்குள்ளே அந்த அறியாமை நிகழுது. அது ரொம்ப அழகான விஷயம்னு நினைக்கிறேன். ஒரு கவிதை ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கிறது கவிதையுடைய ஒரு பிரச்சனையான பகுதின்னு கூட நான் பார்க்குறேன். அப்போ அந்த முதல் தொகுப்பு நான் ஒரு பின்னட்டை குறிப்பு எழுதினேன். இவருடைய கவிதைகளை பற்றி சொல்வதற்கு மிக கச்சிதமான ஒரு ஒரு பகுதின்னு நினைக்கிறேன் இது. நான் ஈராயிரம் ஆண்டுகளாக கைமாறிக்கொண்டே இருக்கிற பிடிமன்தான் தமிழ் கவிதைகள். இளங்கரங்களின் புது ரேகைகள் படிந்து செழுங்கோலம் கொள்ளும் கவிதைகளில் பல்லாயிரம் பருவங்களாய் உயிர்த்திருக்கிறது மொழி. முத்துராசாவின் கவிதைகள் மண்ணிழப்பின் கோபக்குலவை, சடங்கு பொம்மைகளோடு கனவில் விளையாடும் தோல்வியுற்ற வேளாண்குடி குழந்தமை, ஆண்டைக்கான வசவு பாடலுக்கு பறை கொட்டி விசிலடிக்கும் திமிரல், சொற்களை பணங்கருக்கால் கூர்தீட்டும் முயற்சி, வாழ்வுதான் இன்று உக்கிரமான அரசியல். கலையின் உலையில் அதையே சூடேற்றி பரிசோதிக்கிறான் இந்த இளங்கவிஞன் அப்படின்னு நான் எழுதியிருந்தேன். மிகச் சரியான ஒரு கவிதை வரையறை அவர் கொடுக்கப்பட்டிருக்குன்னு நான் கருதுகிறேன். இந்த இதில் வெறுமனே கிராம வாழ்வை அல்லது பண்பாட்டை கொண்டாடுகிற கவிதைகளா இவை அப்படின்னு கேட்டால் இல்லை. கண்டிப்பாக கிராம இழப்பு, நில இழப்பு, அதனுடைய வாழ்வியல் இழப்புங்கிறது பெருசாக பேசப்பட்டிருக்கு. அதே சமயத்தில் அதனுடைய அதன் மீதான விமர்சனங்கள், கேலிகள், கிண்டல்கள் எல்லாமே கூட இதில் இருக்குது. உதாரணத்துக்கு டிஸ்கோன்னு ஒரு கவிதை. இன்று இரவுதான் கடைசி நாள் மண்டகப்படி, இறுதி படையலாக டிஸ்கோ டான்ஸ் ஆரம்பித்து விட்டது. இப்போல்லாம் கிராம கோயில்களில் வந்து கரகாட்டத்துக்கு பதிலாக டிஸ்கோ டான்ஸ் தான் இப்போ அதிகமாக ஆரம்பிச்சிருக்கு. மேடைக்கு அருகிலேயே சீரியல் பல்பு சாரத்தில் நிற்கிறார் சங்கிலி கருப்புசாமி. வீச்சறிவாளில் பல்புகள் எரியாமல் போக ஆயுதமற்று நிற்கும் கருப்புவினால் தெருவின் போர்த்திறனுக்கு இழுக்கென்று குதித்த படைவீரர்கள் மைக் செட்காரனை வீழ்த்த கிளம்புகையில் ஊமை வெளிகளிலிருந்து ஒலித்த ராத்திரி நேரத்து பூஜை பாடலுக்கு சினமறந்து ஆர்ப்பரிக்கத் தொடங்கினர். நீண்ட காலம் கழித்து வெறுங்கைகளை சொடக்கு முறித்த சங்கிலி கருப்பு பாடலுக்கு முரட்டு விசிலாக அடித்தார் அப்படின்னு அந்த கவிதை முடியுது. வழக்கமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, கிராம கோயில்கள் ஒரு சுடலை மாடன் அந்த சீரியல் பல்பில் ஒரு பெருசாக நிற்க வச்சுருப்பாங்க அந்த உருவத்தை. அதனுடைய கைகளில் ஒரு அருவா மின்னிக்கிட்டே இருக்கும். அந்த அருவா லைட் எரியாத போது அந்த மைக் செட்காரனை போய் சத்தம் போடலான்னு கிளம்ப போனவங்களுக்கு அந்த ராத்திரி நேரத்து பூஜையில் பாட்டு குசியில் அதெல்லாம் மறந்து போகிறாங்க. கருப்புசாமியுமே ரொம்ப நாள் அந்த அருவாளை கையில் வச்சுட்டு ரொம்ப டயர்டாகிட்டார் அவர். அதனால் அதை கீழே போட்டு சோம்பல் முறிச்சு அந்த ஊமை விழிகள் பாட்டுக்கு ஒரு விசிலை போட்டாருங்கிறது ஒரு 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 நவீன மனம் வந்து ஒரு கடவுளை, நாட்டார் கடவுளை வந்து விடுவிக்குது, சுதந்திரப்படுத்துது ஒரு வகையில்.
இந்த மனம் வந்து ரொம்ப முக்கியமானதுன்னு நினைக்கிறேன். ஒரு விளையாட்டு மனம், கொண்டாட்ட மனம், விமர்சனபூர்வமான மனம், இது ரொம்ப முக்கியமானதுன்னு பார்க்குறேன். அப்புறம் அவருடைய கவிதைகளுடைய பண்பு, உயர்ந்து கொண்டே போகும் கட்டடத்தில் தொங்கும் பயமுறுத்தும் பொம்மையின் சட்டைக்குள் தான் உலகின் கடைசி வைக்கோல் கூளம் அமுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. பட்டினி கன்று குட்டிகளின் வேட்டை கண்கள் பொம்மையின் சட்டை பொத்தான்களை குதறி எறிகின்றன அப்படின்னு ஒரு இருக்கு. நம்ம கிராமங்களில் எத்தனையோ நம்ம நகரங்களில் வந்து சென்னையில் புதுசாக கட்டிகிட்டு இருக்கிற பில்டிங்ஸில் வந்து நம்ம அந்த சோளக்கொள்ளை பொம்மை மாதிரி தொங்கிட்டு இருக்கிறத பார்த்துருப்போம். பயமுறுத்துறதுக்கு அல்லது அந்த திருஷ்டி கழிக்கிறதுக்காக பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த பொம்மைக்கு உடம்புக்குள்ளே ஃபுல்லாக வைக்கோல் இருக்கும். நாம் அதை வந்து ஒரு சின்ன பொம்மையாக பார்க்குறோம். ஆனால் ஒரு நிலத்தை இழந்துட்டு வந்தவனுக்கு அவனுடைய வயல் நிலத்தில் இருந்தக்கூடிய வைக்கோல்கள் வந்து அந்த பொம்மையினோட உடலுக்குள்ளே இருக்கிறது ஒரு பெரிய சிக்கலாக இருக்குது. அது அவனுடைய மொத்த இழந்த வாழ்வையும் நினைவூட்டக்கூடிய ஒரு பொம்மையாக அது இருக்குது, வெறும் பொம்மையாக இல்லை. அப்புறம் கன்று குட்டிகள் வந்து ஒரு தீவிரமான வேட்டை கண்களுடையவே கிடையாது. அது பாவம், அது இருக்கு வைக்கோலையோ ஒரு புள்ளையோ மேய்ஞ்சிட்டு போகிறது. ஆனால் அதற்கு ஒரு வேட்டை கண்கள் உருவாகிறதுங்கிறது இருக்குல்ல, அது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. அதாவது இன்றைக்கி நீங்கள் டிவியில் பார்த்துருப்பீங்க, நிறைய மாடுகள் வந்து இப்போ பெண்களை வார வார ஆண்கள் எல்லாம் வேட்டியை உருவி எடுப்பது இல்லையா, நகரத்தில் இருக்கக்கூடிய பல எருமை மாடுகள். அது இந்த போர்க்கண்கள் தான் நினைக்கிறேன். அது நம்முடைய நில இழப்பு மட்டும் கிடையாது, ஒரு எருமைக்கன்றோட நில இழப்பும் சேர்ந்து தான் இந்த சென்னை சிட்டி. ஏன்னா நம்ம ட்ரிப்ளிகேன் பக்கம் போனோம்னா அவ்வளோ மாடுகள் வந்து சுற்றிக்கிட்டு இருக்கு இல்லையா, நிலத்தை தேடி சுற்றிக்கிட்டு இருக்குது. அந்த அப்படியான பதிவுகள் இங்கே இருக்குது. வெறுமனே கிராமத்தை மட்டும் மட்டும் இல்லாமல் நகரம் சார்ந்த வாழ்வியலிலும் அவருடைய நினைவுகள், நில இழப்பு பற்றிய அரசியல் இயக்கம் என்னவா இருக்குது அப்படிங்கிறத அவர் பதிவு பண்ணுறாரு. அப்புறம் வந்து இப்படியான தன்னுடைய நிலம் பிடுங்கப்படுகிற அரசியலுக்கு எப்படி எதிர்வினையாற்றணும் அப்படின்னு யோசிக்கும்போது அங்கே எந்த தீர்வுமே இல்லாமல் இருக்குது. உண்மையிலேயே இதெல்லாம் காலியாகிட்டு இருக்கு, மலைகள் குடையப்பட்டு எடுக்கப்பட்டுருக்கு, கல்குவாரிகள் வெட்டப்பட்டுருக்கு, தொடர்ந்து வந்து மணல்கள் கொள்ளையடிக்கப்பட்டுருக்கு, ஒட்டு மொத்தமாக நம்மளுடைய சூழலியல் விற்கப்பட்டுட்டு இருக்கிற சமயத்தில் இது எப்படி எதிர்கொள்றதுன்னு ஒரு கவிஞன் யோசிக்கிறான். அப்போ பழைய வானம்பாடி கவிஞர்கள் அல்லது வந்து அரசியல் கவிஞர்கள் எழுதிட்டு இருந்தவங்கலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, போய் குறுக்க விழுந்துருவாங்க, அங்கே போய் ரத்தம் சிந்துவாங்க, அங்கே வந்து முஷ்டியை உயர்த்துவாங்க, அங்கே வந்து புரட்சியை கொண்டு வருவாங்க. ஆனால் ஒரு நவீன கவிஞனுக்கு இது எல்லாமே நடக்காது, இது இது அப்படியெல்லாம் நடக்கிற மாதிரி தெரியலையே, நிறைய உண்ணாவிரதங்கள் பார்த்தாச்சு, நிறைய போராட்டங்களை பார்த்தாச்சு, இங்கே எதுவுமே மாறலையே. அப்போ நம்ம கவிதை இங்கே வந்து என்ன விதமான புரட்சியை செய்கிறதுங்க, இப்போ இந்த கவிதை எப்படி முடிக்கிறதுங்கிற ஒரு சிக்கல் அவருக்கு வருது. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, அவருக்கு அது விடை தெரியாத சமயத்தில் அங்கே ஒரு வினோதமான ஒரு விளையாட்டை கொண்டு வர்றாரு. இப்போ உதாரணத்துக்கு ஒரு கவிதை, ஆழியிலிருந்து பிரிக்கப்பட்ட நான், கடலிலிருந்து ஆழியிலிருந்து பிரிக்கப்பட்ட நான், ரயில் மூஞ்சியில் மோதி தெரித்த எருமைகளின் எலும்பில் அணிகலன்கள் செய்து பிழைக்கிறேன் அப்படின்னு தன்னை அறிமுகப்படுத்துகிறார். வழிபாட்டு சுறாக்கொம்பு, பாடலுக்கு அம்பா சொற்கள், வாசத்திற்கு சமுத்திர கவுள் நினைவுகளாக மட்டும் இருக்கின்றன. எல்லாமே பிடுங்கப்பட்டுருச்சு. இப்போதைக்கு என்கிட்ட கொஞ்சம் நினைவுகள் மட்டும்தான் இருக்குது. நினைவுகளையும் திருட வந்தால் அதையும் நீங்கள் திருட வர்றீங்க. இப்போ சொல்கிறாரு, காது குடையும் பஞ்சு முனை குச்சியின் இரு துருவங்கத்திலும் பிளம்பு மூட்டி நெருங்க விடாது சிலம்பம் ஆடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த இயர்பட்ஸில் வந்து ரெண்டு பக்கமும் பஞ்சு இருக்கு இல்லையா, நீங்கள் அந்த சிலம்பத்தில் ஒரு வகை நெருப்பு சிலம்பம் இருக்குது. அந்த மாதிரி காது குடையிற பட்ஸை வச்சு அது ரெண்டு பக்கமும் நெருப்பு வச்சு நான் என் பக்கத்தில் வந்து என்னுடைய நினைவுகளை யாரும் திருடாத வரை நான் என்னை தற்காத்துப்பேன் அப்படிங்கிறாரு. இது வந்து ஒரு மனிதன் தன்னை விடையின்மையின் முன் எப்படி நிற்கிறான், அபத்தமாக ஒரு குற்ற உணர்ச்சியோட கழிவிறக்கத்தோட. இங்கே எதுவுமே என் கையில் கைமீறி போகும்போது ஏற்படக்கூடிய ஒரு சிவாஜி சிரிப்பு இருக்கு இல்லையா, அது இந்த கவிதையில் இருக்குது. கடைசியாக காது குடையிற பட்ஸை வச்சு அவன் என்ன சிலம்பம் ஆடி அவன் என்ன இதை தடுக்க போகிறான், இங்கே எதையுமே தடுக்க முடியாதுங்கிறதுனுடைய பெரிய சாட்சியாக ஒரு கண்ணீர் குரலாக, ஆனால் விளையாட்டாக அந்த கவிதையை முடியுது. இந்த பண்பு வந்து கவிதைகள் ரொம்ப முக்கியம் நினைக்கிறேன். முத்துராசா கவிதைகளினுடைய பண்பாக நான் கருதுகிறேன். அப்புறம் இன்றைக்கி வந்து கிராமங்கள் வந்து கிராமத்தை நோக்கி திரும்புதல் அல்லது கிராமம்தான் இந்தியாவின் இதயம் என்கிற காந்தியினுடைய கோட்டை எடுத்துகிட்டு வந்தோம்னா அப்படி தான் இருக்கா அப்படின்னு பார்த்தா, இந்தியா என்பது இந்தியாவினுடைய இதயம் என்பது கிராமம் என்றால் அந்த கிராமம் வந்து ரொம்ப அழுகி போன நிலையில் இருக்குங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. ஏன்னா சாதி என்கிற ஒன்று மிக இறுக்கமாக இருக்கிற ஒரு க ஒரு இடமாக நம்ம கிராமங்கள் இருக்குது. அப்போ இதை எப்படி சரி பண்ண போகிறோம், அல்லது இந்த கிராமங்கிற ஒரு அமைப்பை வந்து எப்படி கொண்டாடுறது? இந்த நிலை இழப்புங்கிறது ஒரு வகையில் ஒரு தலித் நிலத்திலிருந்து பெயர்ந்து போகும்போது ஒரு வகையில் அவன் சுதந்திரமாக உணர்றான், ஒரு வகையில் இந்த சாதியிலிருந்து ஒடுக்குமுறையிலிருந்து தீண்டாமையிலிருந்து தப்பிச்சுட்டு தான் உணர்றான். அப்போ நிலை இழப்பா தப்பித்தலா, இந்த ரெண்டு கேள்வியுமே இருக்குது. இந்த ரெண்டு அகச்சிக்கல்களுமே கூட இந்த கவிதைகள் ஆங்காங்கே பிரதிபலிக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் இன்றைக்கி தமிழில் நவீன கவிதைகளில் வந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு வகைமைங்கிறது வந்து இனவரைவியல் கவிதைகள்னு சொல்லலாம். இப்போ தானு பிச்சையா வந்து தங்கம் செய்கிற அந்த தச்சர் மரபுல இருந்து ஒரு கவிதைகளை எழுதினார். அப்போது சவரக்காரனின் கவிதை மயிர்கள் அப்படின்னு ஒரு தொகுப்பு வந்தது. அது முழுக்க முழுக்க முடிவெட்டும் தொழிலை செய்யக்கூடிய ஒரு இடத்துலேருந்து எழுதப்பட்டது. கலைவாணன் எழுதினார். இப்படி தொடர்ந்து வந்து இனவரைவியல் கவிதைகள் வந்துகிட்டு இருக்கு. ஒரு தொழில் சார்ந்த, ஒரு சமூகம் சார்ந்த, ஒரு குறிப்பிட்ட இனத்துக்கான வாழ்வியல் பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. அது ஒரு முக்கிய பண்பாங்க மாறிட்டு வரும்போது முத்துராசா இங்கே என்ன செய்கிறார் அப்படின்னா, அவர் ஒரு இனக்குழுவின் பிரதிநிதியாக இல்லை. கிராமங்களை பற்றி எழுதுறாரு, ரொம்ப உக்கிரமாக பண்பாட்டை பற்றி எழுதுறாரு, பண்பாட்டு நினைவுகளை பற்றி எழுதுறாரு. ஒரு கிராம வாழ்வியலினுடைய அதன் முக்கியத்துவம் பேசுகிற, அதை விமர்சிக்கிற ஒரு முக்கிய பிரதிநிதியாக நின்று பேசுகிறாரு. ஆனால் அவர் ஒரு குறிப்பிட்ட இனத்தோடு தன்னை அசோசியேட் பண்ணிக்கலைங்கிறது அவருடைய மொத்த கவிதைகளையும் வெளிப்படுது. ஒரு கவிதையில் வந்து வண்ணாரா, இன்னொரு கவிதையில் சக்கிலியரா, இன்னொரு கவிதையில் ஒரு தலித்தா, இன்னொரு கவிதையில் ஒரு நாடாரா, இன்னொரு கவிதையில் ஒரு தேவரா, இன்னொரு கவிதையில் வேற ஒரு தச்சரா, ஏதோ ஒரு வடிவத்தில் தன்னுடைய நிலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற எல்லா மனிதர்களுடைய பிரதிநிதியாகவும் அவர்கள் எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு சிக்கலையும் பேசக்கூடியவராக முத்துராசா குமார் இருக்கிறதா பார்க்குறேன். இதுவும் ஒரு வகையில் ஒரு முக்கியமான நல்ல பண்பாக நான் சொல்ல முடியும். மிக இறுதியாக முத்துராசா கவிதையினுடைய கவிதையை சொல்லி முடிக்கணும்னா, முத்துராசா கவிதையினுடைய மிக முக்கியமான எனக்கு பிடித்த பண்பு அப்படிங்கிறது இயற்கையுடனான அனுபவம். அந்த அனுபவத்தில் அவர் உருவாக்கி இருக்கிற மிக அழகான காட்சிகள் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா வந்து ஒரு கவிதையில் வந்து சொல்கிறாரு, நிறைய பேச வேண்டியிருக்கு, பட் அதுக்கெல்லாம் இடம் இல்லை, நான் முடிச்சிடறேன். ஆ, ஒய்ஃப் வேறு கூப்பிட்டாங்களா ஃபோனில்? ஓகே, ம் ஓகே, இதில் முடிச்சிடலாம். ஆ, எக்ஸாக்டாக அந்த கவிதை எடுக்க முடியல. ஓகே, என்ன சொல்லலாம்னா, ஒரு இயலாமையினுடைய தருணங்களில் அவர் என்ன செய்யலான்னு பார்க்கும்போது சொல்கிறாரு, தண்ணிக்குள்ளே த அந்த தண்ணிக்குள்ளே இருக்கக்கூடிய தரைமணலில் மீன்கள் தன்னுடைய வா வாளால் உருவாக்கக்கூடிய சுழியங்களை நான் வந்து வேடிக்கை பார்த்துட்ருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு நிலத்தில் இயலாமையான ஒரு கணத்தில் அவர் பார்க்கக்கூடிய காட்சியை பற்றி சொல்லும்போது அது ஒரு ஒரு ஜென் மனநிலையில் அது அது இயங்குது. அதை நம்ம ஜென்னுன்னு ஒரு பாப்புலாரிட்டிக்காக அதை நம்ம ஒரு புரிதலுக்காக சொல்கிறோமே தவிர அது ஜென் இல்லை. அது நிலத்தில், நம்முடைய நிலத்தில் ஆல்ரெடி இருந்தக்கூடிய ஒரு பண்பு, ஒரு ஆன்மீக பார்வை தான் அது, அல்லது அது ஒரு வாழ்வியல், அது அப்படியான விஷயம் இருக்குது. அப்புறம் இதே மாதிரியான ஒரு இயலாமையான கணங்களில் கொல்லிக்கூடம் உடச்சி போட்ட பானை சில்லுகளை தண்ணியில் விட்டெறிந்து அது தவளை போல் தவி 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 போகிற ஒரு செயல்பாட்டில் சொல்கிறாரு. அதில் என்ன முக்கியம்னா, ஒரு கல் எடுத்து தவளைக்கல் எறிந்து அதனுடைய ஓட்டத்தை பார்க்குறதுல விஷயம் இல்லை. கொல்லிக்குடம் உடைச்ச பானையில் சில்லுன்னு அதை சொல்லும்போது அதுக்குள்ள ஒரு துயரம் வந்து உட்காந்துக்குது தன்னளவில். அது அப்படியான நிறைய விஷயங்களை அவர் உருவாக்குறாரு. அப்புறம் ஒரு இடத்துல சொல்கிறாரு, எனது உடல் துவாரங்களே என் நிலத்தின் வாமடை அப்படின்னு சொல்கிறாரு. ஊர் பக்கம் சொல்லுவாங்க வாமடை அப்படின்னா இந்த வாய்க்கால்களெல்லாம் நண்டுகள் விளையாண்டு இந்த பக்கம் இருந்தால் அந்த பக்கம் போய் ஓட்டையை போட்டு போயிடும். அந்த வாய்க்காலில் போகிற தண்ணிகள்லாம் வேறு வயலுக்கு பாஞ்சிக்கிட்டு இருக்கும். அந்த வாமடைன்னு சொல்லுவோம். விவசாயத்தில் வாமடை அடைக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு இடம். இப்போ இந்த வாமடைன உடல் துவாரங்களை வாமடைன்னு சொல்கிறது ஒரு ஃபோக்லோர் பெர்ஸ்பெக்டிவில் ரொம்ப முக்கியமானதாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப ஒரு முக்கியமான அழகியல் பார்வையாக நான் பார்க்குறேன். ஏன்னா உடல் துவாரங்களை ஒன்பது துவாரங்களையும் வந்து ஆன்மீகத்தில் வேறு விதமாக பார்க்கப்படுது.
ஒவ்வொரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்குது அதுக்கு. நம்ம தத்துவப்படுத்துகிறோம், ஆன்மீகப்படுத்துகிறோம். ஆனால் அதை ஒருத்தன் வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வரான். இந்த உடல் துவாரங்கள் வந்து என்னுடைய நிலத்தின் வாமடைகள்னு சொல்லும்போது ஒரு புதிய சொல்முறை, ஒரு புதிய அழகியல், ஒரு புதிய கவிதைக்கு ஒரு புதிய காட்சி கிடைக்குது. இந்த உடல் சட்டுன்னு எனக்கு ஒரு வயல்வெளியாகவும் என் உடல் உறுப்பு உடல் இருக்கக்கூடிய எல்லா துளைகளும் ஒரு வாமடைகளாகவும் தெரியும் போது, நீங்கள் வாமடைகளை அடைக்க முடியாத துயரம்னு ஒன்று இருக்குது தெரியுமா? அது ரொம்ப கொடுமையானது. நீங்கள் வந்து ஒரு குளத்துலேருந்து தண்ணியை ஒரு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்க நிலத்துக்கு தண்ணி எடுத்துகிட்டு போகிறது ஒரு பெரிய வேலை, அது கொடுமையான வேலை. அது நீரா நீராதாரம் இல்லாத இடத்துல. ஆனால் இந்த உடல் துவாரங்கள் வாமடைகளாக இருக்கின்றன அப்படிங்கிறது ஒரு பெரும் துயரமான ஒரு சொல்லாகவும் அழகியல் சொல்லாகவும் இருக்குது. ஸோ இப்படி நிறைய பேசிகிட்டே போகலாம். முத்துராசா இப்படி நிறைய கவிதைகளை நிலத்திலிருந்து அசலாக எடுத்து பேசணும்னு நினைக்கிறேன். சில ஒரு ஒரு கவிதையை வந்து உரைநடை துணியில் நான் நிறைய முத்துராசா மாதிரியான கவிதைகள் நிறைய நான் எழுதியிருக்கேன். ஆனால் நான் வேறு வேறு வடிவங்களுக்கு இதை தாவி போவேன். ஆனால் தாவி போகும்போது இது போன்ற ஒரு காட்சி அல்லது வந்து ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒரு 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 மேஜிக்கலான அல்லது கனவு நிலையிலான காட்சிகள் வந்து கிடைக்காம போயிடும். அதனால் பரவாயில்ல, நீங்கள் நிறைய எழுதுவீங்க. இன்னும் கொஞ்ச நாள் இந்த உலகத்துக்குள்ளே இருந்து இப்படியான காட்சி படிமங்களை நிறைய எடுத்துகிட்டு வாங்க, நிறைய எழுதுங்க. ஏன்னா உரைநடை சிறுகதை தனியாக எழுத போகிறீங்க. அதனால் கவிதையில் உரைநடை தன்மையை நோக்கி நீங்கள் போகிறதுல ஒன்றும் பெரிய வேலை இல்லை. அதனால் இந்த மொழியிலேயே இருந்து இது போன்ற சாமியாட்ட தருணங்களை வந்து கவிதைக்குள்ளே நீங்கள் தொடர்ந்து நிகழ்த்தணும்னு கேட்டுட்டு இந்த வாய்ப்புக்கு விடைபெற நன்றி பெறுகிறேன். நன்றி.